சொல்லு சொல்லு. ஏ பச்சை சட்டை கருப்பு சட்டை நல்லா இருக்கு. என்ன சொல்றது கேட்கல இல்லையா? அப்புறம் தம்பி வெள்ளை சட்டை, ஏய் ஏய் தம்பி, ஏய் வெள்ளை சட்டை, மாடுபிடி வீரர்கள் மட்டும் உள்ள இருங்க, மத்தவங்க தேவையில்லாம நிக்காதீங்க.
எட்டி மதிச்சிருச்சு. உத வாங்கினாலும் புறப்பட்டாமா.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்தீங்கன்னா மாட்டு வழியா போய் போயிடணும். அவங்களும் திருப்பி திருப்பி வந்து ஸ்டாண்ட் மேல ஏறி நிக்கிறீங்க, அந்த கம்பியில சைடுல வேற ஏறி நிக்கிறீங்க, அதெல்லாம் நிக்காதீங்க. இந்த கீழே ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான்ல தனியா, அவனை எழுப்பி விட கீழே.
இவரு
அழகா தம்பி, ஏய்
புடிச்சிட்டான்.
ஏய் தம்பி, திருப்பி நீ எப்ப உள்ள வந்தாலும் பிடிக்க போறான். ஏறு கீழே ஏறு. எப்ப நீங்க மேல ஏறி நிக்கிறதால தான் வண்டியில மாத்தி மாத்தி உள்ள வராங்க. திருப்பி திருப்பி.
கார் ஒருத்தர் அழகு அழகு என்னப்பா அமைச்சர் வந்து அந்த புடி பிடிக்கிறீங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேகமா வேகமா மாண்பு அமைச்சர்களும் எல்லா வீரருக்கும் எல்லா காலைக்குமே சிறப்பு பரிசு சிறப்பு பரிசாக வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறந்த வீரருக்கு குழு குழு ஒரு ஏசி கார், ஒரு கார் வாங்கினா ரெண்டு வருஷம் உழைக்கணும், ஒரே நாள்ல ஒரு கார் ஓட்டிட்டு போயிடலாம். மாண்பு அமைச்சர்களுக்கு நன்றி. காலை வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா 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 சீட்டை பண்ணாப்பா. மாண்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகளும் சிறப்பு பரிசு வாங்கி காலைக்கு. அடுத்து வேகம் சீட்டை வாங்க பிரதர். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஒரு குழு குழு ஏசி கார். வரலாற்றில் முதல் முறையாக திருச்சி மாவட்டத்தில் குழு குழு ஒரு ஏசி கார் வீரருக்கு. ரெண்டு வருஷம் உழைச்சாலும் அந்த கார் வாங்க முடியாது. ஒரே நாள்ல கார். ஒருத்தர் ஒருத்தர் காலை சிறுசா இருந்தால் கடுகு பெருசா இருக்கிற மாதிரி சூப்பர் சூப்பர். அழகு அழகு ஆத்தாரே தந்தால் தான் அருமை போயிட்டுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் டேய் கண்ணு விட்டு ஒருத்தர் பிடிக்க போய் உள்ள ஒரு ஒருத்தர் தம்பி, உள்ள ஒரு ஒருத்தர் உள்ள ஒரு படி
உள்ள போன மாடை திருப்பி பிடிக்காத, உள்ள போன
புடி தம்பி, அமைச்சருக்கு புடி தம்பி. அழகு அழகா சூப்பர் காலை, அருமையான காலை. காலை வெற்றி பெற்ற அமைச்சருக்கு ஏழு சாய் வாங்கிட்டு போயிடலாம். மாடு சூப்பர் மாடு, வெள்ள புல்லட், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அந்த மாட்டின் உரிமையாளர்கள் அதோட மாட்டோட வந்தீங்கன்னா அப்படியே உடனே கிளம்பிருங்க.
இந்த பேஜுக்கு இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு, இந்த பேஜுக்கு கடைசி. அன்பிற்கினிய புதுக்கோட்டை மாவட்டம் தாண்டிப்பட்டி ஏஆர்டி கருடு மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ண மாண்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் பரிசு. ஆனா வர்ற மாடு எல்லாத்துக்குமே லாரியில கொடுத்துருங்க, தலைவர் கொடுக்க சொன்னா கொடுத்துருங்க. Okay thank you. Mahesh பொய்யாமொழியும் சிறப்பு பரிசு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் மகாராஜபுரம் ராஜராணிபுரம் சந்திர நாட்டார் மாடு ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமி கோவில் மாடுப்பா. அன்பில் குருவிபுரம் நம்பியம்மன் மாடு சிட்டுக்குருவி. ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு அஞ்சு பேர் குறுப்பு பாரு, அஞ்சாப்பு எட்டாப்பு பத்தாப்பு பன்னெண்டாப்பு பூரா இந்த லீவ் விட்டுறேன் சார். தயவு செய்து ஸ்கூல் லீவே விடாதீங்க. அந்த சண்டே மட்டும் லீவ் விடுங்க. பள்ளி கல்வி அமைச்சருக்கு அன்பான வேண்டுகோள். ஊர் ஊருக்கு என்னால நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியல. மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. தர்மா மாடுப்பா. அமரன் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர். சூப்பர் சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்போம். லித்திக் மாடுப்பான்.
முடிச்சிட்டோம்.
அது மாதிரி சொன்னா காவல்துறை புடிச்சு போயிடுவாங்க. கண்டதெல்லாம் எழுதி கொடுக்க கூடாது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாமனுங்க பயங்கரமா துண்டு சுற்றி போச்சு. வீர தமிழச்சி மாடு, திருச்சி செம்படு குடியிருக்கிற ஆரடிக்கிற கோயில் மாடு. அந்த வீர சிம்பா குரூப்ஸ் மாடு. ஒருத்தர் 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 அழகுடா அழகா மாடு சூப்பர் மாடு.
அழகா ஏய் விடுப்பா, பாரு இழுக்கிறான் பாரு. மாட்டை இழுக்கிறாங்க இப்ப நம்ம பையன். ஏய் விடுங்கப்பா, பயங்கரத்தை போடுப்பா, விடுங்கப்பா. அடுத்த மாட்டை அவரு, அடுத்த மாட்டை அவரு, அடுத்த மாட்டை அவரு, அடுத்த மாட்டை அவரு, நீ அடுத்த மாட்டை அவருடா. சீட்டு வரல அவரு போட்டு போட்டும். இந்த மாதிரி கேடு வந்து இருக்கு. அதிகாரிகள் அழகா மாட்டினா அவ்வளவுதான். உன் பெட்டு ரத்த ரத்த கொடுத்தீங்கன்னா கொண்டா சீட்டை கொண்டா, அவ்வளவுதான். முடிஞ்சு முடிய போகுது ஜல்லிக்கட்டு. வெட்டு அருணை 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 மாட்டேன் அருணை. சரிண்ணா மாடு பிடிக்கிறியா? ஆஹா, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. கைதா கைதை பிடிக்காத, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அழகா அற்புதம், அழகா அழகா அழகா. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. எனக்கு தெரியாது. அட மாட்டை அழகா. ஏய் மாட்டிக்காத, சாயத்தை நக்கல முடியும். ஆ ஓசில ஓட்ட. ஏய் எட்ட போய் உள்ள பிரச்சனை பிடிக்காத. ஏய் தம்பி பாருடா. ஏய் சரி, ஏய் மாட்டை பிடிக்காத தம்பி. அது அவ்வளவுதான், விட்டு அவன் மட்டும் தான்.
பிடிக்காதுன்னா விட்டுடணும்.
ரைட்டு, விட்டு தம்பி
புடிச்சு பாவம்.
தம்பி தம்பி தம்பி. ஆஹா, அந்த பாரு தூக்கு. அவ்வளவுதான் அவ்வளவுதான், தூக்கு. அவனை தான் பாரு. அந்த எல்லாத்தையும் தூக்கிடுச்சுப்பா. சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சுங்க. கடைசி மாடா, கடைசி மாடா. ரெண்டு இருக்கா சார்? ஆ அழகா தம்பி, அற்புதம், சூப்பர் மாடு முடிஞ்சிருச்சா சார்? லாஸ்ட் மாடுப்பா. எப்பா இந்த ரெண்டாயிரம் பெரிய சூழல் ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருச்சி மாடு முதல் ஜல்லிக்கட்டா கடைசி மாடுப்பா. கடைசி மாடு வருது. இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாட்டோட நிறைவேறுப்பா. அது கொஞ்சம் பயங்கரமா பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கு. ஓரமா இல்லைங்க. எந்த மாடு? சுல்லான அசூர் பாலமுருகன் சேப்பியார் மாடு கடைசி மாடு. தொட்டுப்பார் காளையா வீரனா தொட்டுப்பார். தான் உடுத்த ஆடை ஏழு வாரிவாசி திமிழரும் காளையை பிடிப்பான் தான் தமிழன். அழகா தம்பி, அற்புதம். ரைட்டு, அழகா அழகா முடிஞ்சு ஜல்லிக்கட்டு முடிஞ்சு சார். ஜல்லிக்கட்டு நிறைவேறிச்சு. பார்வை இழந்த சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு.